பண்ணிக்கோ. Very good. அதாவது இந்த இது வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து முளைப்பாரி பாடல் தான். இந்த முளைப்பாரி பாடல் வந்து நாட்டுப்புற கலைஞர் கலை. நாட்டுப்புறத்தில் வந்து விழாக்கள் பல பல அரிய செயல்பாடு உள்ள நாட்களுக்கெல்லாம் இதை பயன்படுத்தி இதில் ஒரு மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு தான். இதே நம்ம பள்ளியில் நாலாம் வகுப்புல வச்சிருக்காங்க இந்த பாடல் தான். அதான் தன்னானே தன்னானே தன்னான் ஒன்னாந்தான் நாளையிலே வசந்த செவ்வாய்க்கிழமையிலே இந்த பாட்டு தான் இப்போ பாட போகிறோம். Okay, ready? Okay. ஆ, நிறுத்து. தன்னானே தன்னானே தானானே தன்னானே ஒன்னாந்தான் நாளையிலே வசந்த செவ்வாய் கிழமையிலே வாழைக்கொட்டான் இரண்டடுத்து ஓடும் பிள்ளைகள் தொண்டலிட்டு ஒன்னானே தன்னானே நன்னானே தன்னானே வாங்கி தன்னான வாங்கி வந்த முத்துக்களை வாளியிலே ஊற வச்சு கம்மாந்தட்டை இரண்டெடுத்து மண்ணு கணுவா முறிச்சி வச்சு சோளந்தட்டை இரண்டெடுத்து முறிச்சி வச்சு தன்னானே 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 நன்னானே நன்னானே.
வரிசையா வரிசையா வாங்க, வரிசையா நில்லுங்க. ம், அடுதான்.
அடுத்து ஆடாந்தோடு திறந்து ஆட்டருவு அள்ளி வந்து நடுவில் ஒரு சிறு பயிறு காரமணி பயிறு ஓ தந்தானே தன்னானே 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 தன்னானே.
ம் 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 ஓ ம் மொத்தமா.
மிளகு குழாய் சிறு பயிறு முத்தான மணி பயிறு முளை மொட்டை ஒன்னான் நாக்கு ஓரவையா முளைப்பாரி தன்னானே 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 தன்னானே.
சரி, நீ முதல்ல அதே மாதிரி.
ஒன்னாந்தான் நாளையிலே வசந்த செவ்வாய் கிழமையிலே ஒன்னாந்தான் நாளையிலே வசந்த செவ்வாய் கிழமையிலே அள்ளி எடுத்து முதுகுல சோற வறுத்து கொண்டு போகணும்.
ம்
தன்னானே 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 நன்னே முளமொட்டை ஒன்னா நாள் உரையெல்லாம் முளைப்பாரி உரலைங்கு காப்பு கட்டி ஒன்னாந்தான் சேர்ந்துக்கிட்டு நல்லா தானே பாடிக்கிட்டு என்னானும் சொல்லிக்கிட்டு தன்னானே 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 தன்னானே.
ம் இனி முதல்ல முதல்ல வச்ச மாதிரி, முதல்ல வைப்பீங்களா அதே மாதிரி.
Very good, very good. Okay, bye bye. சரி, போதும்டா போதும்டா.